நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய சூப்பரான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு ஆண்டும் பொதுமக்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஆயிரம் ரூபாய் ரொக்கம் ரேஷன் கடைகளில் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இந்த ஆண்டு இது வழங்கப்படவில்லை. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில், தமிழர்களின் பழம்பெரும் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பிரதிபலிக்கும் விழாவாக பொங்கல் பண்டிகை தமிழ்நாட்டில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நாள் அறுவடை திருவிழாவாகவும் இயற்கைக்கும் உழவர் பெருங்குடி மக்களுக்கும் அவர் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விழாவாகவும் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கக்கூடிய குடும்பத்தினருக்கு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான டோக்கன்கள் வழங்கும் பணிகள் வரும் ஜனவரி மூன்றாம் தேதி முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளது. இந்த டோக்கனில் பரிசு தொகுப்பு பெறும் நபர்கள் பொருளை பெற்று செல்ல வேண்டிய நேரம் மற்றும் நாள் குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த டோக்கன்கள் வீடு வீடாக வழங்கப்படும். அந்த டோக்கனில் குறிப்பிட்ட நாளில் சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைகளில் ரேஷன் அட்டைதாரர்கள் தங்களது பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு தரத்துக்காக இருக்காங்க. அதற்கான டோக்கன்களை வரக்கூடிய ஜனவரி மூன்றாம் தேதியிலிருந்து விநியோகம் செய்யறதுக்கு இருக்காங்க. ஸோ அந்த டோக்கன்ல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நாள் மற்றும் நேரத்துல போயிட்டு உங்களுடைய பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வருட பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பாக இலவச வேஷ்டி சேலை, பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் வழங்கப்படுறதுக்கு இருக்கு. எப்போதும் போல ஆயிரம் ரூபாய் ரொக்க பணமானது இந்த முறை தரப்படவில்லை. கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.